Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது அக்ஷய திருதியையினுடைய சிறப்புகள் குறித்தும், நாளை அக்ஷய திருதியை அன்று என்ன பொருள் வாங்க வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், யாருக்கு பூஜை செய்ய வேண்டும் என்பது குறித்த விரிவான தகவல்களை பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். பொதுவாக திருத்தியை திதி என்பது சிறப்பான ஒரு திதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய அந்த திருத்தியை திதியை தான் அக்ஷய திருத்தியை என்று அழைக்கிறோம். ஆஹ் தமிழ் புத்தாண்டினுடைய தொடக்கமாக சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரும் அந்த அக்ஷய திருத்தியானது நாளை முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான இந்த பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த புதன் கிழமையில் இந்த அக்ஷய திருத்தியை திதி நமக்கு கிடைக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இந்த நாளில் நாம் எல்லாம் வல்ல மகாலட்சுமியை வணங்கி அவரை போற்றி அவருடைய வரத்தை பெற வேண்டும். அதாவது இந்த அக்ஷய திருதியையில் பொதுவாக நிறைய கருத்துகள் சொல்லப்படுகிறது. எந்த பொருளை வாங்க வேண்டும், தங்கம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமா, பட்டுப்புடவை வாங்கலாமா என்பது பல சந்தேகங்கள் பலருக்கு உண்டு. ஆனால் முதலில் வாங்க வேண்டியது அரிசி. அதாவது மகாலட்சுமியினுடைய சொரூபமாக சொல்லப்படக்கூடிய அரிசி, கல் உப்பு, மஞ்சள் பொடி ஆகிய மூன்றையும் வாங்கி நம் இல்லத்தில் வைத்து பூஜை செய்தால் அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கப்பெறும், அன்னபூர்ணியினுடைய அனுகிரகம் கிடைக்கப்பெறும். ஆண்டு முழுவதும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு அன்ன பஞ்சம் இல்லாமல், சாப்பாட்டிற்கு குறை இல்லாமல் அந்த மகாலட்சுமியினுடைய கிருபை நமக்கு கிடைக்கப்பெறும். அதாவது இதற்கு ஒரு பல உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு எளிமையான உதாரணத்தை சொல்கிறேன். மகாலட்சுமியானவள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும் என்றால் நம் மகாலட்சுமியை நாள்தோறும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியாக ஒரு பரம ஏழையான ஒரு குடும்ப மகாலட்சுமியை எண்ணி விரதம் இருந்து பூஜை செய்து வருகிறது. அப்பொழுது ஆதிசங்கரர் ஒரு நாள் அவர் வீட்டு முன்பு சென்று பவதி பிக்ஷாந்தேகி என பிக்ஷை ஏந்துகிறார். வந்திருப்பது ஒரு அந்தணன் என்று தெரிந்தவுடன் வீட்டில் எதுவுமே இல்லையே என்ற ஒரு மன கஷ்டத்தோடு மன நிறைவோடு தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெல்லிக்கனியை எடுத்து அந்த ஆதிசங்கரருக்கு தானமாக பிக்ஷையாக இடுகிறார் அந்த பெண்மணி. உடனே ஆதிசங்கரரை தெரிந்து கொண்டு எல்லாம் வல்ல மகாலட்சுமியை எண்ணி இப்படி கஷ்டத்திலும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய இவர்களுக்கு உன்னுடைய கருணை பட வேண்டும் அன்னையே என கனகதாரா சோஸ்திரத்தை ஆதிசங்கரர் அருளுகிறார். அந்த கனகதாரா சோஸ்திரத்தை மனமுருகி பெற்றுக்கொண்ட மகாலட்சுமியானவள் அந்த தேவிக்கு, அந்த ஏழை அம்பிகைக்கு தங்க நெற்கனி தங்க நெல்லிக்கனியை அருளுகிறார். தங்க நெல்லிக்கனியானது அவர் வீட்டில் அப்படியே மழையாக பொழிகிறது. இதனால் தான் மகாலட்சுமியை நினைத்தால் நமக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும் என்று அந்த ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரத்தை நமக்கு அருளி சென்றிருக்கிறார். அதே போல் பணக்காரர்கள் மட்டும்தான் உதவ வேண்டுமா, செல்வந்தர்கள் மட்டுமா தானம் அளிக்க வேண்டுமா என்பது கிடையாது. நம்மால் முடிந்த அனைவருமே தானம் செய்யலாம். அதாவது நமக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு தான் என்கிட்ட இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறவங்க கூட மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு பிடி அரிசியை தானமாக கொடுத்தால் அது நூறு பிடி அரிசியாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பொதுவாகவே நம் திருமண விழாவுக்கு மற்ற நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் பொழுது அன்பளிப்பாக பணத்தையோ பொருளையோ கொடுக்கிறோம். அந்த அன்பளிப்பானது நமக்கு நம் விசேஷங்களுக்கு திரும்பி வந்து விடுகிறது. இது நம் எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல். ஆனால் தான தர்மம் என்பது எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டிய ஒரு செயல். நீங்கள் ஒரு பொருளை தானமாக கொடுக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் அது திருப்பி வரும் என்று எண்ணாமல் தானம் அளிக்க வேண்டும். அது ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டகால நேரத்தில் கை கொடுக்கும். தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்களே, அந்த வகையில் அந்த தானமானது நமக்கு இரட்டிப்பாக வந்து சேரும். அப்படிப்பட்ட இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் எதை செய்தாலும் இரட்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதன் ப பலனாகத்தான் அனைவரும் தங்க வாங்க வேண்டும் என்ற மோகம் பெருகியது. அதன் காரணமாக இன்று தங்கத்தின் விலை பத்தாயிரத்தை தொட்டுவிட்டது. ஏழைகளுக்கு எட்டா கனியாகத்தான் இந்த தங்கம் இருக்கிறது. எனவே தங்கத்தை தவிர்த்து விட்டு வீட்டில் மகாலட்சுமி சொரூபமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு, அரிசி, மஞ்சள் ஆகியவற்றை வாங்கி வந்து நாளைய தினம் பூஜைக்கு வைத்து மகாலட்சுமியினுடைய அருளை பெற வேண்டும். முதலில் நாளை அக்ஷய திருதியானது எப்பொழுது வருகிறது, பூஜை எப்ப செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பது குறித்து பார்த்து விடலாம். நாளை முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அக்ஷய திருதியானது நமக்கு வாய்த்துள்ளது. திருத்தியை திதியானது இன்று இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கே பிறந்து விடுகிறது. நாளை முப்பதாம் தேதி இரவு வரை அந்த திருத்தியை திதியானது இருக்கிறது. எனவே நாளைய தினம் நீங்கள் பூஜை செய்ய உகந்த நேரமாகும். நாளை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் இந்த அக்ஷய திருதியை பூஜையை செய்யலாம். அதை த முடியாதவர்கள் ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் உங்கள் பூஜையை செய்து முடிக்கலாம். அதுவும் முடியாதவர்கள் பத்து மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள் உங்கள் பூஜையை செய்து வைக்கலாம். காலையில் எங்களுக்கு நேரம் இருக்காது என்று சொல்பவர்கள் மாலையில் ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள்ளாக உங்கள் பூஜையை நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். இந்த அனைத்து நேரங்களிலும் திருத்தியை திதி முழுமையாக இருக்கிறது. நாளை புதன்கிழமை அக்ஷய திருதியை அன்று அனைவரும் மகாலட்சுமி படத்தை வீட்டில் தயார் செய்து வைத்துக் கொண்டு உங்களிடம் இருக்கக்கூடிய புஷ்பங்களை சார்த்தி அதற்கு நிவேதனமாக வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் ஆகியவற்றுடன் முடிந்தவர்கள் பால் பாயசம் செய்து நிவேதனம் செய்யலாம். முடியாதவர்கள் கல்கண்டு திராட்சை ஆகியவற்றை நிவேதனமாக செய்து மகாலட்சுமியினுடைய அருளுக்கு பாத்திரமாகலாம். நாளைய தினம் சுபிக்ஷமாக சுபிக்ஷம் தரக்கூடிய அக்ஷய திருதியை நன்னாளாகும். இந்த நாளில் அனைவரும் இல்லங்களில் மகாலட்சுமியை மனமுருகி வேண்டி பூஜை செய்து அவருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.